நடிகர் ரஜினிகாந்தின் உடல்நிலை சீராக இருப்பதாகவும் இன்று மாலை வீடு திரும்ப வாய்ப்பிருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. நடிகர் ரஜினிகாந்துக்கு நேற்று மாலை திடீரென்று உடல்நலக்குறைவு ஏற்பட்டு சென்னை 1000 விளக்கில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதனால் அப்பல்லோ மருத்துவமனை முன்பு ரசிகர்கள் திரண்டனர். இதற்கிடையே செரிமான பிரச்சினை காரணமாக அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக தகவல் வெளியானது. மருத்துவ பரிசோதனையில் அவருக்கு வயிற்று பகுதி இரத்த நாளத்தில் வீக்கம் இருப்பது கண்டறியப்பட்டதாக தெரிகிறது. இதையடுத்து மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வருவதாகவும் அவரது உடல்நிலை சீராக இருப்பதாகவும் மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்தன. ரஜினிகாந்திற்கு ஆஞ்சியோகிராமை விட அதிநவீன அறுவை சிகிச்சை செய்ய ஏற்பாடு செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 70 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு செய்யக்கூடிய இந்த அதிநவீன அறுவை சிகிச்சைக்கு பிறகு ரஜினிகாந்த் இன்றே வீடு திரும்ப வாய்ப்புள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. நடிகர் ரஜினிகாந்துக்கு அடி வயிற்றுக்கு அருகில் ஸ்டென்ட் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இருப்பினும் மருத்துவமனை தரப்பில் இருந்து இதுவரை அறிக்கை எதுவும் வெளியிடப்படவில்லை. இந்நிலையில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நண்பர் நடிகர் ரஜினிகாந்த் விரைவாக முழு நலமடைந்து இல்லம் திரும்ப தனது விருப்பங்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே நடிகர் ரஜினிகாந்த் உடல்நிலை சீராக உள்ளது என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். ரஜினியின் உடல்நிலை குறித்து மருத்துவமனையை தொடர்பு கொண்டு கேட்டறிந்ததாகவும் வழக்கமான பரிசோதனைகளுக்காகவே ரஜினிகாந்த் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். பரிசோதனைகள் முடிந்து விரைவில் நடிகர் ரஜினிகாந்த் வீடு திரும்புவார் என்றும் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார்.
பீரியாடிக்கலி செக்கப் தான். நாங்கள் இப்போ வரும்போது கேட்டுட்டு வந்தோம். தொடர்ச்சியாக 2-3 தடவை ஃபாலோ பண்ணின்னு இருக்கிறோம். இன்றைக்கும் இதை முடிச்சுட்டு போயிட்டு திரும்பவும் கேட்போம். ஏன்னா அவர் ஒரு பெரிய செலிப்ரிட்டி. அவர் அட்மிட் ஆனார்னோடனே உடனடியாக கேட்டோம். ராத்திரியும் கேட்டோம், காலையிலையும் கேட்டோம், இங்கே வரும்போதும் கேட்டோம். அவங்க வந்து இது மாதிரி எம்டி ஸ்டமக்கோட வரணுங்கிறதுக்காக தான் நைட்டு வர வச்சோம். பீரியாடிக்கலி செக்கப் நடக்குது, ஒன்றும் இல்லை, நல்லா இருக்காருன்னு சொல்லியிருக்கிறாங்க.